ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 33வது பாடல். இந்த பாடல் இறக்கும் நிலையிலும் அம்பிகை நினைவோடு இருக்க சொல்ல வேண்டிய பாடல். இப்போ பாடலை பார்க்கலாம். இழைக்கும் வினை வழியே அடும் காலன் எனை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் கலப குவிமுலை யாமலை கோமலமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. இந்த பாடலோட பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கவே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு காலத்துலேயும் சரி அன்னையை மறக்காம வேண்டி வழிபட்டு வாங்க. கடைசி தருவாயிலும் அன்னையை வேண்டி அன்னையோட பாடலை சொல்லி வாங்க. அன்னை உங்க கூடயே இருப்பாங்க, பயப்படவே வேண்டாம். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.